திருச்சிற்றம்பலம்.
திரு ஆண்ட பதிகம்.
பகுதி.
பகுதி. தர்ம சம்வர்த்தினி உடனுறை குறுங்காலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம். திருச்சிற்றம்பலம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்க அளப்பரும் தன்மை வெலப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்ப விரிந்தனவே. இன்னுழை கதிரின் துண்ணனு புரையை சிறியவாக பெரியோன் தெரி வேதியின் தொகையொடு மாலவன் மிகுதி தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய.
மாபேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்மொடு தூளையும் சூளை மாத்த எரியது வையின் கோட்ட பெயர்க்கும் கூலகன் முழுவதுமே. படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தமை காண்பேன் காக்கும் கடவுள் காப்பாய் கரன்போன் கரப்பவை கருத்தா கருடை கடவுள் திருக்கும்.
அறுவகை சமைத்து அறுவகையோர்க்கு விடுபேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீதம் புரையும் கிழிவான் தோல்தோ அருக்கணிற் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியின் தன்மை வைத்தோன் தின் தீயின் வெம்மை செய்தேன் பொய்தி வானிற் கலப்பு வைத்தேன் மேது காலின் ஊக்கல கண்டேன் நிழல் திகழ்.
நீரின் இன்சுவை நீர்த்தோன் வெளிப்பட் மண்ணின் திண்மை வைத்தோன் என்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தன்னை அவ்வினை ஆண்டையந்தோன் அஃதன்று முன்னோன் காண்ப முதலோன் காண்க என்றான் இயலான் தானே காண்க என தோழியர் அந்தோன் காண்க காலன புலியுரி அறையோன் காண்க.
நின்றோன் காண்க நினைதொறும் நினைதோர் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவே இன்னிசை வினையில் இசைந்தேன் காண்க அன்னத்தொன்று அவ்வை அறிந்தேன் காண்க.